திருச்சி மாவட்டம் முசிறி அருகே அரிவாள்மனையால் வெட்டி இளைஞர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளார். கும்பல் சண்டையில் உடலை வெட்டி வீசி இரத்த களரியாக்கிய சம்பவத்தின் நடுநடுங்க வைக்கும் பின்னணி என்ன?
பணம் கொடுக்கல் வாங்கலில் வீட்டு வாசலில் வந்து பிரச்சனை செய்த இளைஞர் அரிவாள்மனையால் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். சாதாரண தகராறு கேங் மோதலாக உருவெடுத்து படுபயங்கர கொலையில் முடிந்ததன் பின்னணி என்ன? திருச்சி மாவட்டம் முசிறி அருகே உள்ள ஊருடையாப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் இருபத்தி ஐந்து வயதான குணசேகரன். இவருக்கு சின்ன காருக்குடி கிராமத்தைச் சேர்ந்த ஹரீஷ், மதிவாணன் ஆகியோருக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் தொடர்பாக முன்விரோதம் இருந்துள்ளது. சம்பவத்தன்று இரவு வழக்கம் போல ஹரீஷ் மற்றும் குணசேகரன் இருவருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. அதில் ஆத்திரமடைந்த குணசேகரன் அங்கிருந்து அமைதியாக நகர்ந்துள்ளார். பின்னர் அன்றிரவே தனது நண்பருடன் காருகுடி கிராமத்திற்கு சென்று ஹரீஷ் வீட்டில் சம்பவம் செய்துள்ளார். உறங்க விடாமல் குடியிருக்கும் வீட்டில் வந்து ரகளை செய்ததால் ஆத்திரமடைந்த ஹரீஷ் கொடூரச் செயலில் ஈடுபட்டுள்ளார். வீட்டில் வைத்திருந்த அரிவாமனையை எடுத்து குணசேகரன் முகத்தில் வெட்டியதில் சம்பவ இடத்திலேயே குணசேகரன் உயிரிழந்தார். கொடூரச் சம்பவத்தைக் கண்டு குணசேகரனுடன் வந்தவர்கள் தலைதெறிக்க ஓடினர். நள்ளிரவில் அரங்கேறிய இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த போலீசார் உடலை கைப்பற்றி உடற்கூராய்விற்காக அனுப்பி வைத்து விசாரணையை தொடங்கினர். அதில் கொலை செய்து இரத்த கரைகளுடன் அங்கேயே இருந்த ஹரீஷை கைது செய்தனர். மேலும் கொலைக்கு உடந்தையாக இருந்த ஹரீஷின் நண்பர் மதிவாணனையும் கைது செய்தனர். விசாரணைக்கு பின்னர் இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். சாதாரண பணம் கொடுக்கல் வாங்கலில் இளைஞரை அரிவாமனையால் வெட்டி கொலை செய்த சம்பவம் முசிறி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.